அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம உற்சாக நியூஸ் சேனலில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, நாம் வீட்டில் வைத்து வளர்க்கக்கூடிய செடிகள் பற்றி தாங்க. இந்த செடிகள் உங்கள் வீட்டில் வைத்து வளர்த்தீங்கன்னாவே போதும், உங்களுடைய நிதி நிலைமையும் மாறுங்க. இதுவரை இருந்த கடன் தொல்லைகளிலிருந்து நீங்கள் விடுபடலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கணுமா? மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாஸ்து சாஸ்திரம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்புடன் நேரடியாக தொடர்பு இருக்குதாங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் நடவு செய்கின்ற மரம் செடிகளிலிருந்து வெளிப்படுகின்ற நேர்மறை ஆற்றல் தான் உங்களுக்கான புத்துணர்வையும் அளிப்பதோடு இல்லைங்க, உங்கள் வீட்டிலுடைய செழிப்பையும் வரவழைக்குதுங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வீட்டு பால்கனியில் எந்தெந்த செடிகளை நட்டு வைத்து வளர்ப்பதால் உங்களுக்கான செல்வ செழிப்பை வரவழைக்க போது அது எந்த செடிகள் என்பதை இனி பார்க்கலாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா பால்கனியில் அலங்காரத்துக்காக தான் பசுமையாக இருக்கக்கூடிய மரங்களையும் செடிகளையும் நட்டு வளர்க்குங்க. அப்படி உங்களுக்கு ஆசை இருந்துச்சுன்னா பார்ப்பதற்கு அழகாக மட்டும் இல்லைங்க, செல்வத்தையும் சிறப்பிலும் மங்களகரமாக இருக்கக்கூடிய செடிகளை நீங்கள் பால்கனியில் நடுவது நல்ல பலனை ஏற்படுத்துங்க. வாஸ்துபடி பார்த்தீங்கன்னா செல்வத்தை ஈர்க்கவும் உங்களுக்கான மகிழ்ச்சியை செழிப்பாகவும் வைத்திருக்க சில செடிகள் இருக்குது. அது என்னென்ன செடிகளும் அதனால் உங்கள் வீட்டில் நிதிநிலை மேம்படணும் சொல்லப்படுதுங்க. அது என்னென்ன செடிகள்னு இனி பார்க்கலாம். உங்கள் வீட்டு பால்கனினை நீங்கள் வடக்கிலினா கிழக்கு நோக்கி வளர்க்கக்கூடிய ஒரு சிறப்பான செடியாக தாங்க துளசி செடியை சொல்லலாம். துளசி பார்த்தீங்கன்னா விஷ்ணு லட்சுமி தேவினுடைய அடையாளமாக இருக்குதுங்க. துளசி செடி பார்த்தீங்கன்னா எப்போதுமே வீட்டில் பசுமையாக இருக்க மாதிரி பார்த்து வளங்க. ஒரு பச்சை துளசி செடி வந்து மகிழ்ச்சியும் செழிப்பத்தின் அடையாளமாக சொல்லப்படுதுங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் பால்கனி வைத்து தினமுமே இதுக்கு மாலையில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் சிறப்பான பலன்களை ஏற்படுத்துங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 9 கிளாக் செடி தாங்க நடவு செய்வதற்கு சிறப்பான செடியாக சொல்லப்படுதுங்க. இதை நீங்கள் பராமரிப்ப எளிதாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இது பார்க்கறதுக்கே அழகான செடியாக இருக்குங்க. தினமுமே காலையில் இதில் பூக்கக்கூடிய பூக்கள் பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் சிறிய பூக்களாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புத்துணர்ச்சி அடைய செய்யுங்க. மகிழ்ச்சியுடன் பணிபுரிவது உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா முன்னேற்றத்திற்கான புதிய வழிகளை வந்து இந்த செடி உங்களுக்கு தேடித்தரும். அடுத்தபடியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படியே வீட்டில் செல்வத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய நிறைய பேருக்கு தெரிஞ்ச செடி தாங்க இந்த மணி பிளான்ட் செடி. பால்கனியில் மணி பிளான்ட் செடி வைப்பது பார்த்தீங்கன்னா பசுமையாக இருப்பது மட்டும் இல்லைங்க, உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பையும் தருவதாக சொல்லப்படுதுங்க. வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட்டை நீங்கள் எப்போதுமே வீட்டில் வடக்கு திசையில் இருக்குமாறு வைத்து வளங்க. வடக்கு திசையில் வைக்க முடியாத சூழ்நிலை இருந்துச்சுன்னா கிழக்கு திசையில் வைத்து வளர்க்கலாங்க.
மணி பிளான்ட் செடி பார்த்தீங்கன்னா எவ்வளவு அதிகமாக பரவுதோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நிதி நிலையும் வலுவாக இருக்குங்க. செல்வ செழிப்பை பெற நீங்கள் தெற்கு திசையில இந்த செடியை வளர்த்தீங்கன்னா சிறப்பான பலன்களை அளிக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வரிசையில எந்த செடியை பார்க்க போறோம்னா அரேகா பனைமரம் தாங்க. பனைமரமும் பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி ஒரு சிறந்த மங்களகரமான செடியாக சொல்லப்படுது. மிகவும் கவர்ச்சியாக இருக்கக்கூடிய செடி தாங்க இதுவுமே. அரேகா பனைமரம் பார்த்தீங்கன்னா நல்ல ஆரோக்கியத்தையும் அதிர்ஷ்டத்தையும் செழிப்பை தரக்கூடிய செடியாக சொல்லப்படுதுங்க. இது பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியுமே செழிப்பையும் தருவதாக நம்பப்படுது. இது உங்கள் வீட்டில் நேர்மறையான எண்ணங்களை கொண்டு வருங்க. இலைகள் கொண்ட இந்த செடி வந்து வீட்டில் ஆக்சிஜனுடைய அளவை அதிகரிக்குதுங்க. இதனால் பார்த்தீங்கன்னா வீட்டிலிருந்து அனைத்து வகையான எதிர்மறைகளும் நீங்கி விடுவதாக சொல்லப்படுது. பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா வீட்டில் எந்த மரங்களை நீங்கள் நடவதால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. வீட்டில் பால்கனியில் பார்த்தீங்கன்னா எலுமிச்சை இல்லைன்னா ஆரஞ்சு மரத்தை நடலாங்க. ஆரஞ்சு எலுமிச்சை மரமும் எவ்வளவு பழங்களை கொடுக்குதோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் செல்வம் பெருகுன்னு நம்பப்படுதுங்க. எலுமிச்சை மரத்தில் நறுமணம் பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழலை சுத்தப்படுத்துவதாக சொல்லப்படுது. பால்கனியில் நீங்கள் ஒரு எலுமிச்சை மரத்தை நட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் தீமை ஏற்படாது. அது மட்டும் இல்லைங்க, அனைத்து விதமான எதிர்மறை சக்திகளும் விலகி நேர்மறையான எண்ணங்கள் உங்களுக்குள்ள வரும். அடுத்தபடியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜெயின் செடி தாங்க. சிறிய வட்ட வடிவமாக இலைகளுடன் கூடியதாங்க இந்த செடி. ஒரு அதிர்ஷ்ட தாவரமாக சொல்லப்படுதுங்க. பென்சுய் படி ஜெயின் செடி பார்த்தீங்கன்னா நல்ல அதிர்ஷ்டத்தையும் சாதகமான நேர்மறை ஆற்றலை சுருக்கமாக கருதப்படுதுங்க. வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை கொண்டு வர இந்த செடியை அதிர்ஷ்ட தாவரங்களை வீட்டில் வைக்கலாங்க. எல்லோருக்கும் தெரிந்த ஒரு செடி தாங்க இந்த மூங்கில் செடி. உங்கள் வீட்டு பால்கனியில் நீங்கள் மூங்கில் செடி வைப்பது உங்களுக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்துங்க. தென்கிழக்கு ஆசியாவில் பார்த்தீங்கன்னா மூங்கில் வந்து வாஸ்து மற்றும் ஃபெங் சுய் ஆகிய ரெண்டுமே நல்ல அதிர்ஷ்டனும் ஆரோக்கியத்தையும் தொடர்பு படுத்துகிறாங்க. அதிர்ஷ்ட செடியில் இருக்கக்கூடிய தண்டுகள் பார்த்தீங்கன்னா எண்ணிக்கை குறிப்பிட்ட அதிர்ஷ்ட மூங்கில் செடியின் அர்த்தத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குதுங்க. உதாரணமாக நீங்கள் செல்வத்திற்கு 5 தண்டுகள் இருக்க வேண்டும்னா நல்ல அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா 6னோ, 7 தண்டுகள் வந்து ஆரோக்கியத்தையும், 21 தண்டுகள் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தையும் பெரும் செல்வத்தையும் குறிக்குதுங்க. மூங்கில்ல நல்ல அதிர்ஷ்ட தாவரங்கள் வீட்டிற்கு வந்து காற்று சுத்திகரிப்பாளராக செயல்படுதுங்க. சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய மாசுக்களையும் இது நீக்குது. மூங்கில் செடியை உங்கள் பால்கனியில் நீங்கள் கிழக்கு மூலையில் வைப்பது நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரப்பர் செடி தாங்க. வீட்டுக்கு அதிர்ஷ்ட தாவரங்கள் இதுவும் ஒன்றாக இருக்குது. செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்துங்க. இதனுடைய வட்ட வடிவமான இலை பார்த்தீங்கன்னா நாணயத்தோடு ஒத்து போகுதுங்க. இதை வீட்டில் பால்கனியில் வைத்து வளர்க்கும் போது பார்த்தீங்கன்னா நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துங்க. ரப்பர் செடியினுடைய உட்புற காற்றை மேம்படுத்துதுங்க. இது இயற்கை காற்று சுத்திகரிப்பாக செயல்படுதுங்க. உட்புற தாவரமாக நாம் வளர்க்கக்கூடிய அதிர்ஷ்ட செடிகளில் ஒன்று தாங்க சோள செடி இல்லைன்னா பாற்றும் செடின்னு சொல்லுவோம். இது பார்த்திங்கன்னா ஆசிய நாடுகளில் சோள செடி வந்து அதிர்ஷ்டத்தின் சின்னமாக சொல்லப்பட்டிருக்குது. வீட்டில் செடி மலர்ந்தால் பார்த்திங்கன்னா செல்வமும் அதிர்ஷ்டமும் கிடைக்குது சொல்லப்படுதுங்க. சோள செடிகள் பார்த்திங்கன்னா காற்றில் உள்ள நச்சுக்களை அகற்றுவதால் காற்றை சுத்திகரிக்கவும் செய்துங்க. சோள செடிகள் வந்து பிரகாசமான மறைமுக ஒளியில செழித்து வளரக்கூடிய செடிதாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வீட்டில் அதிர்ஷ்டத்தை மட்டும் இல்லைங்க, பல நற்பலன்களை கொண்ட செடி தாங்க லாவெண்டர் செடி. பல சிகிச்சை தன்மைகளை கொண்டதாங்க இந்த செடி பயன்படுத்துது. நறுமண தாவரமாகவும் இந்த செடி அமைந்திருக்குதுங்க. இதனுடைய இனிமையான பண்புகளை கொண்டிருப்பதால இது வந்து அரோமாதெரபியில் பயன்படுத்துகிறாங்க. லாவெண்டர் பூவும் லாவெண்டர் எண்ணெய் பார்த்தீங்கன்னா வாசனத்துக்காகவும் மருந்து தயாரிப்பிலும் பயன்படுத்துகிறாங்க. இதே உங்கள் வீட்டில் முன்னாடி இல்லைன்னா வீட்டுக்கு பின்புற இடத்துல வைக்க ஏற்ற அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தருங்க. நல்ல அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தாவரங்களை அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா யூக்கலிப்டஸ் தாங்க. யூக்கலிப்டஸ் வந்து இலைகளும் எண்ணெயுமே மருத்துவ குணம் கொண்டதாக இருக்குது. இந்த செடியை வீட்டில் வைத்திருப்பது பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள நேர்மறை ஆற்றல்களை உயர்த்துங்க. உங்களுடைய பால்கனி வைத்தீங்கன்னா உங்களுடைய எதிர்மறை எண்ணங்களை நீக்கி நேர்மறையான எண்ணங்களை அதிகரிக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வீட்டில் நிறைய பேரும் கற்றாழை வைத்து வளர்ப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா பாம்பு கற்றாழை வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்ட செடியாக இருக்குதுங்க. நச்சுக்களை இது உறிஞ்சுதுங்க. காற்றில் உள்ள ஒவ்வாமைகளை குறைப்பதன் மூலம் பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழலை சுத்தப்படுத்த இது ஒரு மங்களகரமான செடியாக பார்க்கப்படுது. இந்த இலை பார்த்தீங்கன்னா வெவ்வேறு நிலைகளை நன்றாக வளருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பணச்செடியாக எந்த செடி அமையுதுன்னா கோல்டன் போத்தஸ் தாங்க. இது வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தாவரமாகவும் சொல்லப்படுதுங்க. ஃபென்சுயிங் படி இது வீட்டிற்கு செல்வத்தை கொண்டு வரும் ஒரு புனிதமான தாவரங்களை ஒன்றாக இருக்குதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா எதிர்மறை ஆற்றலையும் பதற்ற நிலையை குறைப்பதால் இந்த செடி நன்மைகளை அதிகமே அளிக்குதுங்க. இந்த செடிகளை நீங்கள் பால்கனி இல்லைன்னா குளியலறையினுடைய உட்புற பகுதிகளை வைத்து வளர்க்கலாங்க. நீங்கள் வீட்டுக்கு முன்னாடி துளசி செடி வைத்து வளர்ப்பது பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தின் பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, துளசி பெருமாளுக்கு உகந்த செடியாக இருப்பதால் அதிக அளவில் ஆக்சிஜனும் உற்பத்தி செய்யப்படுதுங்க. இது உடல் நலத்திற்கு தேவையான சுத்தமான காற்றையும் அளிக்குதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மருதாணியும் மாதுளை தாங்க.
பாரிஜாதம், மல்லிகை, முல்லைன்னு, செம்பகனு, நித்தியமல்லின்னு வாசமுள்ள பூச்செடிகளை நீங்கள் வீட்டுக்கு முன்னாடி வைத்து வளர்த்தீங்கன்னா லட்சுமி கடாட்சம் அளிக்குங்க. மருதாணியும் மாதுளையும் பார்த்தீங்கன்னா செடிகளை வீட்டுக்கு முன்னாடி வளர்ப்பது லட்சுமி கடாட்சம் உண்டாக்கும், அதிர்ஷ்டத்தையும் உண்டாக்கும். வீட்டுக்கு முன்னாடி மஞ்சள் பூச்செடிகளை வளர்க்கலாங்க. இந்த மஞ்சளின் பூக்கள் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக பூக்கும் செடியாக இருக்குது. வீட்டில் வளர்த்தீங்கன்னா செல்வம் பெருகுன்னு சொல்லப்படுது. செம்பருத்தி பூக்கள் போல பல வண்ணங்களாக இருந்தாலும் கூட சிவப்பு வண்ணம் தாங்க சிறந்தது. மருத்துவ குணம் வாய்ந்ததாக இந்த செடி பார்க்கப்படுதுங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்கு இந்த செடியும் ஒரு காரணமாக அமையுதுங்க. கற்றாழை செடிகளை பூக்கும்போது பார்த்தீங்கன்னா வீட்டில் சுப நிகழ்வுகளும் நடைபெறுமாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் எந்த மாதிரி செடிகளை வளர்க்கணும்னு கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. Thank you viewers.